உங்களுக்கு கேம் ஆட துப்பு இல்லைன்னா நீங்கள் போகும்போதே உங்கள் பிஆருக்கு இப்படி ஒரு ஹிண்ட் கொடுத்துட்டு போயிருப்பீங்க. ஏன்னா போகும்போதே நம்ம பார்த்தோம், போனவுடனே வந்து அந்த லவ் விஷயத்தில் சாண்ட்ராவும் பிரஜனும் சரி திவ்யாவும் சரி டேரெக்டாக அட்டாக் பண்ணது பார்வதான் போது கமருதீன் இவங்க அட்டாக் பண்ணல, பார்வதான் பண்ணுறாங்கன்னும் போது அப்போ நெகட்டிவ் பிஆர் கிட்ட சொன்னது எவ்வளோ பேர். ஏன்னா இவங்களுக்கு காம்படிட்டர் வந்து கமருதீனை விடவும் பார்வதான். ஏன்னா போன வாரமே கமருதீன்லாம் அட்டாக் பண்ணாங்க, இருந்தாலும் பார்வா கமருதீனான்னு வரும்போது பாரு தான் நல்ல கேமர்னு எல்லாருக்கும் தெரியிற பட்சத்தில் அவ கேமை டவுன் பண்ணாதான் இவ முன்னுக்கு வர முடியும் அப்படின்றதுக்காகவே உங்க நெகட்டிவ் பிஆர் அப்படியே சொல்லிட்டே போயிருக்கலாம். இந்த மாதிரி அவள் நான் ஆடுற கேமை ஃபோக்கஸ் பண்ணாதீங்க, அவ ஆடுறதுல என்ன குத்தம் இருக்கோ அதை கண்டுபிடிங்க, இல்லை இல்லாத குத்தத்தையும் நீங்களே கிரியேட் பண்ணுங்கன்னு கூட சொல்லிட்டு போயிருக்கலாம்னும் போது அந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் பரவுன விஷயங்கள் தான். அப்போ காலையிலையும் பார்த்தீங்கன்னா நான் ஏன் கொலைச்சு, நான் ஏன் கொலைச்சது, நான் எதுக்கு கொலைச்சதுன்னு அந்த கொஸ்டினை திருப்பி திருப்பி ரைஸ் பண்ணுறது திவ்யா தான் போது, ஏமா உனக்கு அவ்வளோ உனக்கு நியாயம் கிடச்சிடணுமா எல்லா விஷயத்துக்கும், நீ அப்படி நைட்டில் நீ எவ்வளோ திருட்டு வேலை பண்ண, அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கேமராவில் வந்து போட்டுட்டு இல்லை அதெல்லாம் 1 ஹவரில் போட்டால் உனக்கு நியாயம், உன் நியாயம் கிழிஞ்சிடாதாங்க, உன் இமேஜ் டேமேஜ் ஆயிடாதாங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ நீ வெளியில பிளான் பண்ணி பாரு இமேஜை டேமேஜ் பண்ணோன்றதுக்காக ஒன்று ஒரு வேலை பண்ணிட்டு வந்திருக்க. அப்போ உள்ள அங்கே எங்கெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்குதோ அது உன் பிஆருக்கு ஒரு ஹிண்ட் கொடுக்குற, அதை வந்து இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஹிண்ட் கொடுக்குற உள்ளேருந்தே. அந்த மாயா பூர்ணிமா சீசன்லாம் வருமே, எங்களுக்கு ஃபேன் ரிப்பேரு, எங்கள் வீட்டில் சொல்லி ஃபேனை டீம் கிட்ட சொல்லி ஃபேனை ரிப்பேர் பண்ண சொல்லுங்க, அந்த மாதிரி ஏதோ ஒரு ஹிண்ட்டை நீ கொடுக்குற உன் பிஆர் டீமுக்கு. ஸோ இந்த சான்ஸை வச்சு நீங்கள் வந்து டவுன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிற. ஏன்னா அன்றைக்கி நைட் எல்லாரும் வெளில போய் படுத்தாங்க. ஏன்னா சாண்ட்ரா எல்லாரும் துரத்தி விட்டுட்டா வெளில. நான் தான் சொல்கிறேன், சாண்ட்ரா ஆடுற கேம் அது வேற மாதிரி இருக்கு. அவ ஒருத்திக்கு பயந்துட்டு எல்லாரும் வெளில போய் படுத்தது இருக்குல்ல, அதுதான் அவ ஆடுற கன்னிங்னஸோட உச்சம். நீங்க பார்வை கத்தரா செய்யறான்னு அவளால் வெளிப்படையா பேசி இந்த என்னோட கேமில் இந்த கேம்ல நான் இதை பண்றேன், இந்த கேம்ல நான் இந்த புரிதலோட பண்றேன்னு. ஆனா என்ன புரிதலோட அவ பண்றானே தெரியாம சாண்ட்ரா எல்லாரும் பைத்தியக்காரியா, அவ பைத்தியமா சுத்தி இருக்கவங்கள பைத்தியமாக்குறாளான்னு தெரியல. ஓகேவா? ரிவ்யூ பண்றவங்களும் சரி, ஷோ பாக்குறவங்களும் சரி, உள்ள இருக்க கண்டஸ்டன்ஸும் சரி, அவகிட்ட ஒரு சாரி கேட்கறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுது. அவகிட்ட போய் ஒரு கான்வர்சேஷன் வச்சுக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுது. பாருங்களேன், நேற்று இவ்வளோ நாள் இதே பாரு அந்த இடத்துல எனக்கு தூக்கம் டிஸ்டர்ப் ஆகுது பேசாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தா நீங்க சும்மா விட்டுருப்பீங்க கும்பலே சேர்ந்து. ஆனா அவ பாருங்களா, அவ தெளிவா அவ போய் வெளில போய் படுத்துக்கிட்டா. பட் நான் உங்ககிட்ட கத்துன சண்டை போட்ட அப்படின்னு சொல்லும்போது கனிக்கு பயம் வந்துருச்சு. என்னடா இத்தனை பேர்கிட்ட கத்தனா செஞ்சா, அதுதான் நான் முதல்லன்னு சொல்லியிருப்பேன், சாண்ட்ரா வேற விதமான ஸ்ட்ராட்டஜி பண்றா. சாண்ட்ராவும் திவ்யாவும் சொல்லும்போது அந்த ஸ்ட்ராட்டஜி பாரு பண்றதில்ல. அந்த பூண்டு தோல் டாஸ்க் வரும்போது அவ கத்தி கத்தி பண்ணும்போது அவ அனாயங்க இரிட்டேட்டிங்கா பாரு தெரியும் போது இவங்க கத்தாம ஒன்று விக்கல்ஸ் விக்ரம் ஓட விட்டாங்கல்ல அன்னைக்கு நைட் எல்லாம் FJ ஓட விட்டாங்களே அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சாண்ட்ரா திவ்யான்னு சொல்லும்போது அதை தான் இவ ஃபாலோ பண்றா அப்படின்னு சொல்லும்போது அப்போ நான் கத்தலாம் செய்யல, எனக்கு இஷ்டம் இல்லை, நான் வெளில வந்து படுத்துட்டேன்னும் போது அப்போ வெளில பார்க்குற ஆடியன்ஸ்க்கு இது கண்டிப்பா தப்பா போகும். இத்தனை ஹவுஸ்மேட்ஸ் உள்ள வந்து சொகுசா தூங்குறாங்க, ஒரு கண்டஸ்டன்ஸ் ஒதுக்கி வைக்கிறாங்க, ஒரு கண்டஸ்டன்ஸ் கொசுக்கடியில தூங்குறாங்க, ஒரு கண்டஸ்டன்ஸ் என்ன ஏதுன்னு கூட போய் தலை கேட்கல அப்படின்னு வினோத் மேலெல்லாம் வரும் பேரு அப்படின்னு சொல்லும்போது ஒட்டுமொத்த வீடோ இன்னைக்கு என்ன பண்ணுச்சு, அவ ஒருத்திக்காக பயந்துன்னு வெளில வந்து பாய் தலைகாணி தூக்கிட்டு வந்து படுத்துச்சு அப்படின்னு சொல்லும்போது அப்போ என்ன மாதிரி கேம் அவ ஆடுறா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்கன்னும் போது இந்த இடத்துல கேரக்டர் அசாசினேட் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப ஈஸியா வந்து பாரு மேல தூக்கி போட்டுறது அப்படிங்கிறது முதல்ல இருந்தே நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அவ இருக்கிற டீம் வின் பண்ணாது, அவ இருக்கிற இடம் வைப் இல்லை, அவளை வந்து கூட வச்சுக்கிட்டாலே வந்துட்டு நம்மளுக்கான எனர்ஜி ஸ்பாயில் ஆயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொண்ணை ஃபுல் அண்ட் ஃபுல் நெகட்டிவாவே ஒரு விஷயம் ட்ரெயின் பண்றது இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு ப்ரெஷரில் ஒரு பொண்ணு எப்படி வந்து அவளுக்கான கேமை ஃபோக்கஸ் பண்ணுவா அப்படிங்கிறத விடவும் தனக்கான ஒரு சின்ன விஷயமா யாராவது நீ வந்து ஓகே it's ஓகேன்னு சொல்லக்கூட அங்கே ஆள் இல்லைன்னும் போது இப்போ அமித் ஏதோ ஒன்று சொல்றாரு, கமருதீனை முழுசா நம்புறா அப்படின்னும் போது அந்த ஒரு சப்போர்ட்டே இல்லாமல் இருக்கிறதுனால தான் அந்த கமருதீன் கிட்ட வந்து கொஞ்சம் வந்து எனக்கு மனசுல தோன்றதை பேசுறேன், நான் ரிலாக்ஸ் பண்ற டைமே உங்ககிட்ட பேசுற டைம் தான் அப்படின்னு அவங்க அம்மாட்டே அவ சொல்லியிருப்பா, அந்த பையன்கிட்ட மட்டும் தான் நான் பேசுறேன் போது இப்போ அமித்தும் அந்த இடத்துல கொஞ்சம் அவளுக்கு சப்போர்ட் பண்றாருன்னா அந்த அமித்தை பத்தி தான் திவ்யாவும் சபரியும் பின்னாடி பேசுறாங்க, இல்லை எல்லாருமே FJ எல்லாருமே பேசுறாங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல நீங்க ஒரு பொண்ணை எந்த அளவுக்கு மட்டம் தட்டமோ அந்த அளவுக்கு ஷோ மட்டம் தட்டுது. டிஆர்பிக்காக என்ன பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் பண்றீங்க. அகைன் அவளை டாப் 3ல கொண்டு வருவீங்களான்னு தெரியாது. ப்ரொமோலையும் இப்போ கொண்டு வர்றதில்லை. அப்போ ப்ரொமோ விஷயங்களை மொத்தம் சாண்ட்ரா மேல போடுறீங்க. விக்ரம் பண்ற எந்த கன்னிங்கையும் நீங்க காட்டுறதில்ல. விக்ரம் கனி பேசுற எந்த ஒரு கேவலமான விஷயத்தையும் நீங்க காட்டுறதில்ல. FJ ஒரு சண்டை நேத்து வந்துச்சு, FJ Vinod விக்ரம்னு, அதை அப்படியே முழு பூசணிக்காய சோத்துல மறைச்சிட்டீங்க. எகிரிட்டு எகிரிட்டு வந்திருப்பான் வினோத் கிட்ட FJ வந்து அப்போ பேசினது வந்து வினோத் FJ பண்ணது தப்புன்னு கனி விக்ரம்லாம் கூட FJக்கு எதிராக திரும்பி இருப்பாங்க. அந்த கான்வர்சேஷனும் இன்னைக்கு லைவ்ல போச்சு. அப்போ வந்து நீ ஏன்டா அப்படி எகிரிட்டு எகிரிட்டு வரேன்னா, ஏன்னா அங்க வந்து ஏதோ ஒரு பாயிண்ட்டை கமருதீன் சொல்ல வருவான் பிளாஸ்மால. அப்போ கமருதீன் சொல்லக்கூடாதுன்றதுக்காகவே வந்துட்டு FJ எகிரிட்டு வருவான். அப்போ வந்து நான் ஒரு நிமிஷம் நான் பேசிக்கிறேன் அப்படின்னு தான் அவன் சொல்லுவான். அது பக்கத்துல பாரு இருந்தா அதான் அவன் பாரு யாருமே பேச விடக்கூடாது, பாருக்காக கமருதீன் பேசக்கூடாது, கமருதீனுக்காக பாரு பேசக்கூடாது. அப்படியே வந்து கமருதீன் அவனோட ஓன் பாயிண்ட் ஆஃப் வியூ சொன்னா கூட அது பக்கத்துல பாரு நின்னாவே குத்தம், அவ சொல்லிதான் இவன் சொல்றான்ற மாதிரி இவங்களுக்கு ஒரு மைண்ட் செட் இருக்கு. இல்ல அப்படி கிரியேட் பண்ணிட்டாங்க, அப்படி ஃப்ரேம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லும்போது அவன் எழுந்து சொல்ல வர்றது சொல்லக்கூடாதுன்ற மாதிரி ஒன்று பண்ணுவான். அப்போ வினோத் வந்து எகிரிட்டு அவன் தான் சொல்றோன்னு சொல்றான்ல, தலையை நான் சொல்றேன், எல்லாருக்கும் தானே பேசுற ஸ்பேஸ் இருக்கு, சொல்லட்டும் அப்படின்னா சொல்லவே கூடாதுன்ற மாதிரி FJ எகிரிட்டு வருவான். அப்போ வினோத்துக்கும் எஃப்ஜேக்கும் முட்டிக்கும். அப்போ வினோத்தை FJ சொன்னோன்னே விக்ரம் வந்துருவாரு. என்ன பேசுறேன்னு உன் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்க அப்படின்னும் போது வினோத் கேப்டன்சியை வந்து அவனோட கேப்டன்சி பேசினதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து கம்பேர் பண்ணி நீ என்ன கிழிச்சிட்ட, ரெண்டு நாளே உன்னால ஒண்ணுமே பண்ண முடியல கேப்டன்சி அப்படி இப்படின்ற மாதிரி ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் போய் வினோத் வந்து கை நீட்டுற அளவுக்கு போயிருக்கும், இல்லை FJ வந்து எகிரிட்டு வர அளவுக்கு போயிருக்கணும் போது அவ்வளோ பெரிய சண்டை ஆச்சு. FJ வினோத், வினோத் வந்து எஃப்ஜேக்கு எதிராக விக்ரம், கனி, வினோத்துன்னு கமருதீன் எல்லாருமே நின்னாங்க. அப்படியே அதை மூடி மறைச்சிட்டாங்க. இன்னைக்கு காட்டுவாங்களான்னு கேட்டால் இன்னைக்கு காட்டுறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஏன்னா டான்ஸ் மேரத்தான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த சண்டை நடந்தது நேற்று. அதுக்கப்புறம் நீங்கள் டான்ஸ் மேரத்தான்லாம் இவ்வளோ தூரம் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது இன்னைக்கு நீங்கள் போட்டுக்கணும்னா ப்ரொமோல அதை தான் போட்டிருக்கணும். பட் ஆனால் டான்ஸ் மேரத்தான் முன்னாடியே அது நடந்துச்சுன்னு சொல்லும்போது நீங்கள் அப்பயே அதை போடலைன்னா அப்படியே பூசி மழுப்புறீங்க. அப்போ யாரை காப்பாற்றுறதுக்காக அதை நீங்கள் பூசி மழுப்புறீங்க அப்போ அப்படின்னு கேட்கும்போது எஃப்ஜேவை காப்பாற்றுறதுக்காகவா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இல்லை விக்ரம் எஃப்ஜேக்கு வந்து அப்படியே புத்தி சொல்ற மாதிரி சொன்னாலும் இன்னைக்கு வந்து அப்பட்டமாக உட்காந்து மூணு பேரும் வந்து அப்படியே கேவலமாக பேசிட்டு இருந்தாங்க. பாரு பத்தி பேசுறதாகட்டும், இந்த கனி FJ Vikram பேசினது வந்து FJ வந்து அப்போ கனி சொல்றா, FJ நேற்று நான் உன்னை வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னு பாக்குறோம்டா, நீ இஷ்டத்துக்கு வார்த்தையை விடுற, அது உனக்கு நல்லது இல்லடா. இதே நான் மற்றவங்க யாரா இருந்தா பேச மாட்டேன், இந்த பாருலாம் பேசினா அவ கேடு யார் என்ன கேடு கெட்டு போனாலும் நான் அதை பத்தி பேச மாட்டேன், உன் மேல அக்கறை இருக்கிறதுனால தானடா சொல்றோம் நானும் விக்ரமும், நாங்க சொல்லாம உனக்கு யாரா சொல்லுவா, நான் சொல்றதே நீ கேட்க மாட்டியாடா அப்படின்னு சொல்ற விஷயங்கள்லாம் இருக்குல்ல.
அதெல்லாம் அப்படி வன்மத்தோட உச்சம் அப்படின்னு சொல்லும்போது சேனலும் அவளுக்கான ஒரு சின்ன அப்ரிசியேஷனை சேனலும் கொடுக்கல, உள்ள பிக் பாஸும் வின் பண்ணது கொடுக்கல அப்படிங்கும்போது இது இப்போ சாண்ட்ராவும் திவ்யாவும் ஆடு ஆடுன்னு ஆடினா அதுக்கு கொடுப்பாங்க சேனல்னு சொல்லும்போது ஆப்வியஸாக சேனல் வந்து பார்வை அவாய்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரியுது. இருந்தாலும் உங்கள் ஓட்ஸை நீங்கள் போட்டுக்கிட்டே இருங்க. எனக்கு என்னவோ இந்த ஃபார்மேட் மாறவே மாறாதுன்னு தோணுது. அன்லஸ் அதர்வைஸ் அவள் அடித்து ஆடினா மட்டும்தான் இது வந்து அவ வேற வழியே இல்லை, வேற கண்டென்ட்டே இல்லை, ப்ரொமோதில் வந்து பார்வை போட்டு தான் ஆகணும், பார்வை இக்னோர் பண்ணால் ஷோவே இல்லை அப்படிங்கிற இடத்துக்கு திருப்பி அவள் ஃபயர் மோடுக்கு போனால் தான் இது சரியாக வரும். இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி ஃப்ரீ ஸ்டாஸ்கில் அவங்க அப்பா அம்மா ஐ மீன் அவங்க அம்மா வந்து உள்ள ஹிண்ட் கொடுத்தாதான் இது சரியாக வரும் அப்படின்னு சொல்லும்போது ஷோ எப்படி போகுமோ தெரில. ஆனால் நம்ம எப்பயும் கொடுக்குற பாருக்கான சப்போர்ட்டை கொடுப்போம். அந்த எஸ்டர்டே அந்த லைவ்ல நடந்த விஷயங்கள்லாம் ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட் இவனுங்க கண்ணு காது மூக்கு வச்சு பேசினது தான். அவ திவ்யாவே சொல்லிட்டா, அவள் எழுந்துக்கும் போது பக்கத்தில் கமருதீன் இருக்கும்போது என்ன கமருதீன் விடிஞ்சிச்சா, இவ்வளோ சீக்கிரம் விடிஞ்சிச்சா, நாய் கத்துதேன்னு கேட்கும்போது கமருதீன் அங்கே தான் இருக்கான். அவ தான் வந்து சூப்பர் டீலக்ஸ் ரூம்ல இருக்கா. அவ வந்து அவளோட பாத்ரூம்ல இருந்த உண்மைதான். அவ வந்து பாத்ரூம்ல அவளோட இன்னர்ஸ் துவச்சிட்டு இருந்தா. ஸோ எப்பயுமே நைட்ல அந்த வீட்டில் அதை பண்றது தான், எப்பயுமே நைட்ல தான் அவங்கவுங்க வாஷ் பண்ணி போடுவாங்க. வியானா இருக்கும்போது அவ திவ்யா எல்லாருமே அதை பண்றது தான் போது நம்மளுக்கு காட்டுறது இல்லை, நம்மளுக்கு இப்போ எடுத்துன்னு வந்து அதை காட்டி எதையோ இதையோ அதையோ லிங்க் பண்ற மாதிரி கண்ணு காது மூக்கு வச்சு ஒன்று பண்ணது. அந்த ஆப்வியஸா அப்படி சொல்லணும்னா வந்து பிக் பாஸே எவ்வளோ நைட்ல வந்து குரல் கொடுத்துருப்பாரு அப்படின்னு சொல்லும்போது ஏன் நாய் கொலைக்கணும்னா அது ஒரு டெக்னிக்கல் ஃபால்ட். நாய் வந்து ஆனவனா கொலை கொலைன்னு சொல்றது இவங்க நாய் கொலைக்க விடுறது இல்லை. அது ஆல்ரெடி ஒரு மைக் வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சிருப்பாங்க, அதை ஆன் பண்ணி விட்டா அது குறைக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தான் அது இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அதை இஷ்டத்துக்கு ஆளாளுக்கு ஒரு கதை கட்டி விட்டது சரியில்லை. அவ ஃப்ரீ டாஸ்க்குக்காக அவங்க அம்மா உள்ள வந்தா என்ன கேட்பாங்க, இல்லை அவங்க ஃபேமிலிலேருந்து எல்லாருமே கூட வர சான்ஸ் இருக்குன்னா எப்படி வருவாங்க, என்ன மாதிரி புரிதலோட வருவாங்க, நான் எப்படி அவங்களுக்கு புரிய வைக்கிறதுன்ற பதட்டத்தில் அவ இருக்கா. அதை நீங்க இப்படி இந்த அளவுக்கு பேசணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஒரு பொண்ணுன்றதுக்காக இஷ்டத்துக்கு இப்படி பேசி ஒரு பொண்ணு இமேஜை டேமேஜ் பண்ணாதீங்க, ஜஸ்ட் ஃபார் வியூஸ் அப்படிங்கிறதா தான் இருக்கு. So thank you guys. So Paru fans அவளுக்கு ஓட் பண்ணுறதா பண்ணுங்க. ஆனால் அவளுக்கு இனிமே வந்து சேனல் வந்து அந்த ஸ்கோப்பை கொடுப்பாங்களான்னா அது பெரிய கொஸ்டின் மார்க் தான். நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you guys. Channel முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வியூஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஐ மீன் வியூஸ் வந்து எனக்கு அதான் நீங்கள் பார்க்குறது எனக்கு ரொம்ப ஹாப்பி தான். ஸோ வியூஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணிட்டு பாருங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். Thank you guys.